கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் வெளியான ஒரு சிறுவர் நாவல். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க சி.ஆர். தாஸ். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் 37 அத்தியாயங்கள் இருக்குது. இந்த நாவலில் இருக்கிற 4 அத்தியாயங்களை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். காட்டில் இருந்து வேடர்களால் கடத்தப்பட்டு வந்த சிம்பு திரும்பவும் அதோட நண்பனான மிட்டுவோட சேர்ந்துதா இல்லையாங்கிற கதையை தொடர்ந்து பார்க்கலாமா? கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் 5. விலங்கு காட்சி சாலையில். விலங்கு காட்சி சாலையில் சிம்புவுக்கு தனி இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதன் கழுத்தில் சங்கிலி இல்லை. ஆயினும் அது வெளியே செல்ல முடியாது. அது விலங்கு காட்சி சாலைக்கு கொண்டு வரப்பட்ட செய்தியை பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டன. அதன் பிறகு மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து சிம்புவை பார்த்து மகிழ்ந்தார்கள். தங்கள் அன்பிற்குரிய சர்க்கஸ் கதாநாயகன் சிம்புவை பார்க்க எல்லா குழந்தைகளும் மிகவும் விரும்பினார்கள். ஆனால் சிம்பு எப்போதும் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருந்தது. விலங்கு காட்சி சாலையில் இருப்பதற்கு அதற்கு பிடிக்கவில்லை. அங்கே இருக்கும் விலங்குகள் மிகவும் பரிதாபகரமான நிலையில் வாழ்கின்றன என்று அது புரிந்து கொண்டது. இயற்கை சூழலில் பிறந்த விலங்குகளுக்கு முற்றிலும் பொருந்தாத கொடூரமான சூழல்தான் விலங்கு காட்சி சாலையில் நிலவியது. வலையிட்ட பெரிய கூண்டில் உலர்ந்த மரக்கிளையில் வயதான அப்பா குரங்கு அமர்ந்திருந்தது. அதற்கு கீழே தரையில் கொஞ்சம் குட்டி குரங்குகள் இருந்தன. மற்றொரு கிளையில் தன் குட்டியை மடியில் வைத்தபடி அம்மா குரங்கு அமர்ந்திருந்தது. குட்டிராமனை அந்த கூண்டில்தான் போட்டிருந்தார்கள். விலங்கு காட்சி சாலையில் இருக்கும் குரங்குகளுக்கு புதிதாக வந்த குட்டிராமனை பிடிக்கவில்லை. சின்ன குரங்குகள் குட்டிராமனை கடித்தன, பிராண்டின. அதன் பிறகு விலங்கு காட்சி சாலை அதிகாரி குட்டிராமனை வேறு கூண்டுக்கு மாற்றினார். சிம்பு அப்பா குரங்கின் அருகில் சென்றது. அப்பா குரங்கின் கண்களில் அழுக்கு சேர்ந்திருந்தது. உடலெல்லாம் சொறி பிடித்திருந்தது. சிம்பு அந்த குரங்கை நெருங்கி நின்றது. நீங்க எப்படி இந்த கூண்டுக்கு வந்தீங்க என்று கேட்டது சிம்பு. வயதான குரங்கு அலட்சியமாக சொன்னது, இந்த நரகத்துக்கு வந்து எத்தனை காலம் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. நான் சின்ன வயசா இருக்கும்போதே அவங்க என்னை இங்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. மனிதர்களுக்கான காட்சி பொருளா இந்த கூண்டிலேயே கிடந்து என் இளமையும் போயிடுச்சு. அந்த காலத்தில் என்னை பார்த்து ரசிக்க குழந்தைகள் வரும்போது நான் மகிழ்ச்சி அடைவேன். நான் சிறைப்பட்டிருந்தாலும் எனக்கு பெருமையாக இருக்கும். குழந்தைகள் என் கூண்டுக்குள் கடலையும் ரொட்டியும் போடுவார்கள். அதெல்லாம் ஒரு காலம். உன் கழுத்துல சங்கிலி இல்லையே ஓ, வந்துட்டாரியா ஒரு பெரிய மனுஷன். உன்கிட்ட பேசுவதுக்கு தான் நான் விரும்பலை. நீ மனுஷங்களோட கையாள் தானே, அதனால தானே உன்னை சங்கிலியால் கட்டலை, கூண்டில் போடலை. மெலிந்து பலவீனமாக இருந்த குட்டி குரங்கை தூக்கி கொண்டு அம்மா குரங்கு சிம்புவின் அருகில் வந்தது. அது, நீ எந்த காட்டில் பிறந்த என்று கேட்டது. நான் ஒரு சர்க்கஸ் குரங்கு. என்னோட பேரு சிம்பு. அங்கே வெகு தொலைவில் இருக்கும் மிக அழகான வடக்கு மலை பகுதியில் தான் நான் பிறந்தேன். என் அம்மாவோட பேரு மிங்கி. மிட்டுன்னு எனக்கு ஒரு நண்பன் இருக்கான். முறுக்கு மீசையுள்ள ஒரு வேட்டைக்காரன் என்னை வலை போட்டு பிடிச்சிட்டான். அம்மா குரங்கு சொன்னது, மகனே, நீ இப்போது பெரிய நகரத்தில் வந்து சிக்கி கொண்டாயே. மனிதர்கள் விலங்கு காட்சி சாலைகளை உருவாக்குகிறார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதற்கும் சில சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. இங்கு வரும் குழந்தைகளுக்கு அவர்களின் ஆசிரியர்கள் விலங்கு காட்சி சாலையில் காட்டில் இருப்பது போன்ற சூழ்நிலை வேண்டும், சுற்றுப்புறத்தை தூய்மையாக பராமரிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பதை கேட்டிருக்கிறேன். ஆனா இது ஒரு அசிங்கமான கூண்டுதான். விலங்கு காட்சி சாலையில் இருக்கும் குரங்குகளின் நிலை இதுவென்றால் மற்ற விலங்குகளின் நிலை என்ன என்று நினைத்து பார்த்தது சிம்பு. அப்போ விலங்கு காட்சி சாலை அதிகாரி சிம்புவின் அருகில் வந்தார். சிம்பு அவரை வணங்கியது. அவர் மகிழ்ச்சி அடைந்தார். சிம்புவை நோக்கி கை நீட்டினார். சிம்புவும் கை நீட்டியது. ஒரு குரங்கு விலங்கு காட்சி சாலை அதிகாரியின் கையை பற்றி குலுக்குவதை புகைப்படம் எடுப்பதற்காக அங்கே சில பத்திரிகையாளர்கள் வந்திருந்தார்கள். மறுநாள் பத்திரிகையின் முன் பக்கத்தில் அந்த படம் வெளியாகி இருந்தது. அத்தியாயம் 6. தேடல். சிம்புவை தேடுவதுதான் இப்போது மிட்டுவின் வாழ்க்கையாக இருந்தது. மிட்டுவுக்கு உதவி செய்ய வந்த கிமோ கருடனும் சும்மா இருக்கவில்லை. அது சிம்புவை தேடி ஊர் உலகமெல்லாம் பறந்தது. தனக்கு அன்றன்று கிடைக்கும் செய்திகளையெல்லாம் மிட்டுவிடம் சொன்னது. மிட்டுவும் தேடியது. காட்டில் அதற்கு இன்னும் நிறைய நண்பர்கள் கிடைத்தார்கள். டின்டு என்னும் மான்குட்டி, பீலு என்னும் நரி, டிம்டி என்னும் முயல், கிக்கு என்னும் காக்கா, குரு குரு என்னும் புறா, டிங்கோ என்னும் கரடி, டிம்போ என்னும் குட்டி யானை. இந்த விலங்குகளெல்லாம் அடிக்கடி காட்டில் கூட்டம் போடுவதுண்டு. காட்டில் விலங்குகள் குறைந்து வருவதை பற்றி அவை விவாதித்தன. சிம்புவை மனிதர்கள் பிடித்து கொண்டு சென்றதை பற்றி அவற்றிடம் மிட்டு எடுத்துரைத்தது. கொடூரமான மனிதர்கள் விலங்குகளை வேட்டையாடுகிறார்கள். அவற்றை கூண்டுகளில் அடைத்து சிறைப்படுத்துகிறார்கள். காட்டில் உள்ள மரங்களை வெட்டி விற்கிறார்கள். இதற்கெல்லாம் எதிராக போராடுவதற்கு விலங்குகளை ஒன்று திரட்டி கொண்டிருந்தது சிம்பு. அவர்கள் சிம்புவையும் பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். சிம்புவை கண்டுபிடித்து மீண்டும் காட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்த விலங்குகள் சபதம் செய்தன. காட்டையும் காட்டு விலங்குகளையும் காப்பாற்றுவதற்காக அவை திட்டங்கள் தீட்டின. விலங்கு குட்டிகளின் இந்த திட்டங்கள் பெரிய விலங்குகளுக்கு பிடிக்கவில்லை.
அந்த காலத்தில் மிம்போ எனும் குரங்குதான் குரங்குகளின் ராஜாவாக இருந்தது. அடிக்கடி விலங்கு குட்டிகளை ஒன்று திரட்டி கூட்டம் போடும் மிட்டுவின் மீது பகைமை கொண்டிருந்தது அந்த குரங்கு. மிட்டு ஒரு கலகக்கார குரங்கு என்று அறிவித்தது. அதை பிடித்து கொண்டு வருபவர்களுக்கு பரிசு கொடுக்கப்படும் என்றும் மிம்போ விளம்பரம் செய்திருந்தது. இது மிட்டு மற்றும் அதன் நண்பர்களின் சுதந்திர போக்கிற்கு தடையாக இருந்தது. அது மட்டுமல்ல, மிம்போ ஏவும் பெருங்குரங்குகளின் கையில் சிக்கினால் மிட்டுவும் அதை சேர்ந்த விலங்குகளும் கொல்லப்படும் என்று உறுதியாக தெரிந்தது. எனவே மிட்டு ரகசியமாக மறைந்து வாழ்ந்தது. விலங்குகள் சுதந்திரமாக திரியும் காட்டுப்பகுதிகளில் விலங்குகளே தலைமறைவாக இருக்க வேண்டி வருவது விந்தைதானே. இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த புத்தகத்தை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.